என்னை பொறுத்தவரையிலே தமிழ் அரசியல் என்பது எனக்கு முகவரி அல்ல. அதே போல நான் தமிழரசு கட்சியிலே பதினைந்து ஆண்டுகள், நேற்று இன்றல்ல, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து யுத்தம் முடிவடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்னை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சட்டக்கல்லூரியால் வெளியேறிய பின்னர் முதலாவதாக நான் இங்கு வந்து அரசியலிலே ஈடுபட்டேன் மாவை சீனாத் ராஜாவுடன். அதன் பிறகு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒப்பற்ற தலைவனுடைய தமிழ் மக்களுடைய ஒரே ஒரு, இனி வருமோ தெரியாது, ஒரே ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை தலைவர்களுடைய அரசியல் இருந்தபடியினாலும், அதே வேளையிலே நான் கொழும்பு நிலை தலைநகரத்திலே எங்களுக்காக, என் மண்ணுக்காக, என் மக்களுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த எத்தனையோ ஆயிரம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஜோதிகளுக்காக, அதே போல சமூகத்தில் உள்ள சகல அந்தஸ்தில் உள்ளவர்களுக்காக நான் பயங்கரவாத சட்டத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் ஆஜராகும் சூழ்நிலை உருவாகியதனால் எனக்கு என்னுடைய மண்ணிலே வந்து அரசியல் செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. யுத்தம் முடிவடைந்தது. யுத்தம் முடிவடைந்த பிறகு நான் தீர்மானித்தேன், இப்பொழுது ஏனென்றால் தமிழரசு கட்சியை, அது ஒரு கட்சியாக இருந்தது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர். அதன் பிறகு அதனுடைய நிலைப்பாட்டை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் கூறுகின்றேன். தீர்மானித்தேன் ரெண்டாயிரத்தி பத்து பிறகு நானாக தீர்மானிக்கவில்லை, என்னை அழைத்தார்கள். அழைத்து கொழும்பு கிளையின் தலைவராக செயல்படும்படி கேட்டுக்கொண்டார்கள். வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் நான் இந்த கட்சியில் இணைந்து எண்பத்தோராம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலுக்கு வந்து பிரசாரம் செய்திருந்தேன். ஆகவே வந்து கட்சியில் இணைந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து நானும் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வரைக்கும் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்தேன். தமிழ் தேசியத்தை எங்கள் கட்சியிலே இருக்கின்ற, நான் இருந்த கட்சியிலே தமிழரசு கட்சி, வருபவர் போபவர் எல்லாம் கட்சியை பழுதாக்கி போட்டு போவதற்கு கட்சி பொறுப்பல்ல. அந்த தமிழரசு கட்சியை எப்படியாவது தமிழ் தேசிய பாதையிலே கொண்டு சென்றுவிட வேண்டும் என்பதற்காக நான் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக முயற்சித்து பார்த்தேன். உள்ளுக்கிருந்தே விமர்சித்தேன், வெளியே என்று விமர்சிக்கவில்லை. கட்சிக்குள்ளிருந்தே நான் கூறினேன், இவ்வாறு செய்ய வேண்டாம், இவ்வாறு நடப்பது சரியில்லை, இது தமிழ் தேசியத்துக்கு விரோத சக்திகள். ஆனால் என்ன நடந்தது, என்ன நடக்கின்றது? இப்பொழுதும் தமிழ் தேசியம் என்ற போர்வையை போர்த்து கொண்டு கவலைக்குரிய விடயம், தங்களுடைய பொருளாதாரத்தை பெருப்பித்துக் கொண்டார்கள். நான் பேரை குறிப்பிட வரவில்லை, பேர் எனக்கு அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியும். அவ்வாறான சூழ்நிலைக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டு விட்டது. பணம், பதவி, பட்டம். பணமும் பதவியும் தான் முக்கியமாக இருந்தது. பெயர்களை நான் குறிப்பிடவில்லை என்று மீண்டும் கூறுகிறேன். அந்த அடிப்படையிலே தான் தலைவர்கள் இருவருமே, நான் இருந்தபோது இந்த சம்பந்தனாக இருந்தாலும் சரி, மாவை சேனாதிராஜாவாக இருந்தாலும் சரி, பகிரங்கமாக கூறுகிறேன், இறுதி காலத்தில் மிகவும் வேதனை அடைந்தார்கள். அவ்வாறான சூழலுக்கு அந்த பதவி அடைந்துவிட வேண்டும் என்ற ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் இருந்ததை தவிர மக்களை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லை. அவர்களுக்கு வாழ்வாதாரம், பதவி வெறி. இந்த நிலையிலே தான் இறுதியாக நான் நீண்ட நேரம் பேச பேசிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக கூறப்போனால் இந்த நிலையிலே நான் நினைத்தேன், பேசித்தேன். உடனடியாக இனியும் தொடர்ந்து இருக்க முடியாது கட்சியில். பல பேர் என்னிடம் கேட்டார்கள், கட்சியை விட்டு விலகிவிட்டீர்களே, ஏன் விலகினீர்கள் என்ற கேள்வி. அது ஒரு பொன்னான கேள்விதான். அவர்களுக்கு நான் விளக்கம், ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது. நான் கூறினேன், இன்னும் ஐந்து வருடம் நான் இருந்தாலும் கூட இதே நிலைப்பாடு தான் இந்த கட்சிக்கு. ஆகவே அதை விட நான் தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டுமா இருந்தால் நிச்சயமாக நான் அந்த அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டுமா இருந்தால் உடனடியாக நான் ஒரு தேர்தலில் களமிறங்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பதனால் ஒரு நாங்கள் ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு என்ற பெயரிலே ஒரு தேர்தல் காலத்திலே இறங்க இறங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியது, இறங்கினோம். ஆகவே இந்த அதன் பிறகு இந்த தேர்தல் முடிவடைந்தது. மூன்று வாரங்கள் என்னுடைய அடிப்படையாக நான் வந்து கொழும்பிலேயே வாழ்ந்தவன், இங்கே கல்வி கற்று இந்த மண்ணிலே பிறந்திருந்தாலும் கொழும்பிலே வாழ்ந்தவன். ஆகவே மூன்று வாரங்கள், ஒரு மாதம், ஒன்றரை மாதம் தான் என்னுடைய காலம் இருந்தது. அந்த காலத்துக்குள்ளே நாங்கள் தேர்தல் களத்தில் இறங்கி நான் நிச்சயமாக கேட்டேன், தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் பார்த்தா தெரியும், நான் கூறினேன், எனக்கு வாக்களிக்க வேண்டாம், தமிழ் தேசியத்துக்கு வாக்களிக்க வேண்டும். என்னுடைய வேண்டுகோள் இருந்தது. எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக போக வேண்டும் என்றால் நான் இங்கே வந்து தேர்தல் கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ் தேசியம் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் தேர்தல் கேட்டோம். தேர்தல் முடிந்தது. பிறகு பார்த்தால் இப்பொழுது முக்கியமான பேச்சு பொருளாக இருக்கின்றது, இதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். பேசு பொருளாக இருக்கின்றது என்னவென்றால், தாங்கள் இதே மேடையிலே நான் நினைக்கிறேன் மூன்று நாட்களுக்கு முன்பு பேரை நான் குறிப்பிட விரும்பவில்லை, ஏன்னா நான் பதினைஞ்சு வருஷம் பேரை கூறி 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 எனக்கு வெறுத்து விட்டது. இதே மேடையிலே ஒற்றுமையை பற்றி பேசப்பட்டது. அதோ தாங்கள் வந்து கேட்டதாகவும் நாங்கள் எல்லோரும் உதிரி கட்சிகள் அதை மறுத்ததாகவும் இங்கே மேடையிலே பேசப்பட்டது. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது யாரால் உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முன் செல்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு முன்னர் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் கூட்டாகத்தான் தேர்தல் இறங்கியது. ஒற்றுமை, நாங்கள் ஒன்றுபட்டால் தான் எங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாட்டை அடைய முடியும். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல நினைவிருக்கும் நினைக்கின்றேன், உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தேர்தல் நடைபெறவில்லை. அறிவிக்கப்பட்ட பின்னர் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் ஒன்று திரு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுடைய இல்லத்திலே மட்டக்களப்பிலே ஒரு கூட்டம் கூடப்பட்டது, மத்திய குழு கூட்டம். அந்த மத்திய குழு கூட்டத்துக்கு வரும் முன்னரே அவர்கள் தீர்மானித்து விட்டு வந்திருக்கிறார்கள், தாங்கள் தனியாக தமிழரசு கட்சி தனியாக போட்டியிட வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்போடு போட்டியிடக்கூடாது என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டது. மத்திய குழுவிலே பலர் பேசினார்கள், அதுக்கு காரணங்கள் கூறினார்கள். அப்படி தனித்தனியாக கேட்டால்தான் எங்களுக்கு அதிகமான வாக்கெடுத்து நாங்கள் பின்னர் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகும், ஆகவே நாங்கள் தனித்தனியே கேட்போம், நாங்கள் தனியாக கேட்போம் என்று. உண்மையில் நடந்தது என்னவென்றால், சேனாதிராஜா அவர்கள் தலைமை தாங்கினார். நான் பார்த்தேன், இப்படி நான் ஒருவன் மட்டும்தான் நாற்பது நிமிஷம் எதிர்ப்பு தெரிவித்தேன். நாற்பது ஏனென்றால் முக்கியமாக எனக்கு பதவியோ பட்டமோ இதோ எதுவுமே கேட்டது கிடையாது, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்பவும் தான். ஆகவே நான் நாற்பது நிமிடங்கள் பேசி பார்த்தேன். ஒரு கூட்டாக இருக்கிறதை உடைத்து விடாதீர்கள், ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தலைவராக உருவாக்கப்பட்டது, ஆகவே இந்த கூட்டணி உடைக்க வேண்டாம், ஒரு ஒரு தேர்தலுக்காக வேண்டி ஒரு சின்ன விடயத்துக்காக வேண்டி இந்த தேர்தலை உடை உடைக்க வேண்டாம் என்று கூறிய பொழுது மாவே சேனாதிராஜாவும் என்னுடைய கருத்துக்கு உடன்பட்டார். ஆனால் அவருக்கு செயலிழக்க செயலிழந்தவர். அங்கே அனைவரும் ஒன்று கூடி விட்டார்கள். ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தார்கள். வவுனியாவில் இருக்கிற சேனாதி என்ற இன்னொரு மத்திய குழு உறுப்பினர் எனக்கு ஆதரவு தெரிவித்தார். மூன்று பேர். ஆனால் கூட்டம் முடிய முந்தி நாங்கள் மூவரும் வெளியேறிவிட்டோம். மாவையும் வந்தார், கையை காட்டிவிட்டு வந்து விட்டார். ஆக நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், ஒற்றுமையாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்தது யார்? உங்களுக்கு தெரிய வேண்டும். இன்று ஒற்றுமை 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 என்கிறீர்கள். எதற்காக உடைத்தீர்கள், சிதறடித்தீர்கள்? உங்களுடைய சுயநலம் தானே காரணம், வேற என்னத்துக்காக? அதாவது என்னை பொறுத்தவரையிலே இந்த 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 தமிழ் தேசிய பேரவை என்ற இணைந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த கட்சியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவருடைய கொள்கை பிடிப்பு. காசு வரும் போகும், பதவி வரும் போகும், ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்? என் மண்ணுக்காக என் மக்களுக்காக என்ன செய்து விட்டோம்? எல்லோரும் ஒரு நாள் போவதுதான், ஆனால் இதையா செய்துவிட்டு போக வேண்டும். அந்த கொள்கை பிடிப்பு இருக்க வேண்டும் மனுஷனுக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இப்பொழுது இணைந்தோம். ஆகவே விடயத்துக்கு வருகிறேன் என்னவென்றால், ஆகவே அப்படி சிதறடித்து விட்டு தெற்கத்திய அரசியலுக்கு என்ன தேவையோ அதை அழகாக அரங்கேற்றி விட்டார்கள். அரங்கேற்றியவர் யார் என்பது நான் உங்களுக்கு தெரிந்த விடயம். ஆனால் இறுதியாக என்ன நடந்தது? சரி வருவோமே, இறுதி தேர்தலை பார்ப்போமே. கடந்த நவம்பர் மாதம் நடந்த தேர்தலிலே மக்கள் என்னை பொறுத்தவரைக்கும் கிளிநொச்சியும் யாழ்ப்பாணமும், யாழ்ப்பாணம் ரெண்டு சேர்ந்த மாவட்டம் தான் தேர்தல் மாவட்டம். ஆனால் யாழ்ப்பாணம் வெற்றி பெறவில்லை. கிளிநொச்சியிலே இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு சில வாக்குகள் விழுந்தபடி அவர் வந்துவிட்டார் கிளிநொச்சி. நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரதிநிதி கிடைக்கவில்லை. ஒன்றை பாருங்கள், ஆறு பிரதிநிதிகள் உள்ள இடத்திலே இது யாழ்ப்பாணம் என்பது தமிழருடைய தமிழ் தாயகம் மட்டுமல்ல, அது நெஞ்சு நெஞ்சு மாதிரி இதயம், இதயம் தான் யாழ்ப்பாணம். உங்களுக்கு தெரியும், எங்கே போனாலும் யாழ்ப்பாணம் எது என்று கேட்பார்கள். எங்களுடைய யாழ்ப்பாணமே இன்றைக்கு என்ன நிலைமை சிதறிவிட்டது. ஆகவே இந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நாங்கள் இப்பொழுது ஒரு கூட்டாக இணைந்திருக்கிறோம் தம் பேரவை என்று சொல்லி. ஏனென்றால் இன்னும் நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்கட ஒற்றுமை ஒற்றுமை வேண்டும் என்பதனால் தான் இன்று நாங்கள் அனைவரும் இங்கே இருக்கின்றோம். ஒற்றுமை வெற்றி தோல்வி கப்பால ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதே ஒற்றுமை தொடரும் இருந்தால் தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமை ஒற்றுமை தான் எங்களுடைய வெற்றி என்பதை நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தை விட இப்பொழுது நாங்கள் ஏன் உருவாக்கி இருக்கிறோம் என்பதற்கான காரணத்தை நான் கூறிவிட்டேன். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார்கள். இந்த அடிப்படையிலே நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். ஒரு விடயத்தை இன்னொன்று விடயத்தை நான் கூற வேண்டும் என்னவென்றால், முக்கியமான விடயம், எங்களுடைய தோல்விக்கு காரணம் நாங்கள் தான். தமிழனுக்கு எதிரி தமிழன் தான் என்ற அனுபவத்தையும் வச்சு கூறுகிறேன், வயசையும் அனுபவத்தையும் வைத்து நான் பார்த்த பார்வையும் பார்த்து கூறுகிறேன் என்றால், நன்றாக சிந்தித்து பாருங்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தபடியே நான் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. ஆகவே காரணம் என்னவென்றால், நீங்கள் அந்த வாக்கு முழு விழுந்த வாக்குகளை அனைத்தையும் பாருங்கள். தமிழ் தேசியத்துக்கு விழுந்த வாக்குகளை கூட்டி பார்ப்போமா இருந்தால், நாங்கள் பிரிந்து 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 இருபத்தேழு இருபத்தாறு ஏழரை எட்டரை அப்படி கூட்டி கூட்டி பார்த்தால், அறுபதையும் சேர்த்து கூட்டி பார்த்தால் நாங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்துக்கு மேலே பெறுகிறோம். ஆனால் எம்பிபி கிடைத்தது எண்பதாயிரம் வாக்கு. ஆகவே எங்களுடைய பிளவுதான், இதற்கு யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. நாங்கள் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு. உதாரணமாக இன்னொரு விடயத்தை நான் கூற ஆசைப்படுகிறேன். நான் முதல் முதலாக தேர்தலிலே வந்து களத்தில் இறங்கிய பொழுது பகிரங்கமாக பிரச்சாரம் செய்ய முடியாத வேட்பாளர். ஆகவே சில வேளையிலே நாங்கள் சென்று சிலரை சந்திக்கும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. பல இடங்களில் சென்று சந்தித்தோம். நான் அதிகமாக பேசுவதிலும் காக்க கூடுதலாக கேட்பவன். என்றால் இரண்டு காதை ஆண்டவன் கொடுத்திருக்கிறான், நன்றாக கேட்க வேண்டும். கேட்கிறது யோசித்து தான் பேச வேண்டும். அந்த அடிப்படையில் நான் போனால் ஒரு சில சில உறவு உறவுகளை உறவுகளை தாய்மார்களை, சகோதரிகளை, சகோதரங்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்களோடு பேசி பார்த்து பேசினேன் என்ன நிலைமை என்று. அவர்களுடைய என்னுடைய கருத்தை கூற முந்தி மற்றவருடைய கருத்துக்கு நான் உள்வாங்க வேண்டும். அதுதான் வெற்றியின் முதல் படி. அந்த அடிப்படையில் எல்லோரிடம் நான் பேசி பார்த்தேன். அதிகமானவர்கள், ஒரு தாய் கூறினார், அவருடைய விரக்தி தெரிந்தது எனக்கு. அப்படி பல பேர். உதாரணமாக ஒரு தாயை கூறுகிறேன். தேர்தல் பிரசாரத்துக்காக வேண்டி துண்டு பிரசுரங்கள் கொடுக்கப்பட்டிருந்ததே, அது எல்லாம் சேர்த்து வைக்கப்பட்டிருந்தது. ஒரு பதினஞ்சு இருபது மட்டும் இருக்கும். கொண்டு வா மகளே என்று கொண்டு வந்தால் எனக்கு என்னிடம் காட்டி, இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு நின்றால், நியாயமான கேள்வி, நீங்கள் எல்லாம் பிரிந்து நின்றால் நாங்கள் என்ன செய்வது?
இன்றும் அதே நிலைதானே. பிரிந்து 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 பிரிக்காவிட்டால் எது எது தேவையோ தெற்கே அரசுக்கு அது அழகாக நடந்திருக்கின்றது. பிரிந்து நின்று அதனால்தான் நாங்கள் ஒரு ஒன்றை விடுத்து நாங்கள் ஒரு விடயத்தை மட்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வகையிலே அந்த தாய் சிலர் இன்றைக்கு எண்பதினாயிரம் வாக்குகள் விழுந்தது என்று கூறினால் என்னுடைய கணிப்பின்படி அந்த எண்பதினாயிரம் வாக்குகளும் விழுந்தது எங்கள் மீது, எங்கட உறவுகளுக்கு எங்கள் மீது நம்பிக்கை இழந்து இவர்களுக்கு கொடுத்த ஒரு பயனும் இல்லை, இவர்களே பிரிந்து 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 கிடக்கிறார், இதை இதை எங்களுக்கு செய்ய போகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அங்கே வாக்குகள் விழுந்திருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் நீங்கள் எல்லோரும். என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ வாக்களித்தவர்கள் இலங்கை பூராகவும் நூற்றி ஐம்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்திருக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு திருப்பம். இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது இந்த ஆறு மாதங்களுக்குள்ளே பல மாற்றங்கள், மக்கள் வாக்களித்த மக்களிடையே மாற்றம் வந்திருக்கின்றது. அதை சரியான முறையிலே நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். உதாரணமாக கூறுகிறேனே, அவர்கள் தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் தங்களை கூறிய விடயங்களை ஒன்றுமே செய்யவில்லை, செய்ய முடியாது. ஏனென்றால் வெளியே இருந்து கொண்டு பேசி பேச முடியும், அது செய்வேன் இது செய்வேன் என்று. ஆனால் அந்த இடத்துக்கு சென்றால் செய்ய முடியாது, நடைமுறையில் சாத்தியமில்லை, அனுபவம் இல்லை. இன்று என்ன உதாரணமாக கூறுவோமே, நீதி அமைச்சர் கூறுகிறார், அங்கே வருவோம் எங்களுடைய பாதிக்கப்பட்டாக்களுக்கு அரசியல் கைது என்று யாரும் இல்லை என்று. நீதி அமைச்சர் எனக்கு முப்பது வருடமாக அவர் தெரியும், நல்லோடு நெருக்கம் நெருக்கமானவர், அது வேறு விடயம், அது வேறு விடயம். ஆனால் எங்களுடைய ஒருவருமே அதற்கு சரியான பதிலை இன்று வரை கொடுக்கவில்லை. நான் கேட்கிறேன் என்னவென்றால், உங்களுக்கு தெரியுமோ தெரியாவிட்டால் தெரிந்து தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஜேவிபி ஆரம்பிக்கப்பட்டது அறுபத்தி நாலு மே மாதம் பதினாலாம் தேதி தான். அந்த ஒரு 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 போய தவசையில், அதாவது விசக் தவசையில் அந்த ஆரம்பிக்கப்பட்டது. ஏழு ஏழு பேர் தான் இந்த ரோகண வீச்சோடு ஆரம்பிக்கப்பட்டது. அது ஒரு இயக்கம், எங்களது விடுதலை இயக்கம் மாதிரி அதுவும் ஒரு இயக்கம். இங்கே தான் நன்றாக கவனிக்க வேண்டும். ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வரைக்கும் போராடினார்கள். தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வரைக்கும் போராடி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இந்த கட்சி வந்தது, பேர் மாற்றத்தை ஏற்படுத்தி. ஆனால் என்ன விஷயம் என்றால், அரசியல் கைதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் கைதி இல்லை, அரசியல் கைதி என்று யாருமே இல்லை என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எண்பத்தோ எழுபத்தோராம் ஆண்டு நான் நேரடியாக கண்ணாலே கண்டனான் அவருடைய கிளர்ச்சியை, அது வேறு விடயம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உச்ச கிளர்ச்சி நடைபெற்றது. அதாவது நீதிமன்றங்கள் எல்லாம் மூடப்பட்டு ஆஸ்பத்திரி எல்லாம் மூடப்பட்டு அப்படி நடந்தது. எண்பத்தொன்பதாம் ஆண்டு நடந்தது பிறகு தொண்ணூறாம் ஆண்டு அந்த அறிக்கையிலே அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். அந்த அறிக்கையில் கூறப்படும் விஷயம் என்னவென்றால், வடக்கிலையும் தெற்கிலையும் இங்கேயும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது, எங்களுடைய இளைஞர்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள், அங்கே தெற்கிலையும் இளைஞர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தெற்கிலையும் வடக்கிலையும் இந்த போராட்டத்தின் ஒன்பதினாயிரம் பேர், ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, nine thousand remain in detainee. அதாவது என்னவென்றால் ஒன்பதினாயிரம் பேர் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அங்கே சொல்கிறார், தடுப்பு காவலில் இருந்தால் தடுப்பு காவல் என்பது அதுவும் அரசியல் கைதி தான் என்ற ஒரு விளக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே போட்டிருக்கு political prisoners remain in detention அழகாக கூறப்பட்டிருக்கு. ஆகவே இந்த அரசியல் கைதி என்பது இப்பொழுது வந்து அரசியல் கைதி அவர் யாரும் இல்லை என்கிறார்கள். அதுவும் விசேடமாக போட்டிருக்கிறது. சிங்கள ஜேவிபியினரும் எல்டிடியினருமாக ஒன்பதினாயிரம் பேர் அரசியல் கைதிகள் சிறையிலே தடுப்பு காவலில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே நீதி அமைச்சர் என்ன கூறுகிறார்? இது என்ன விடயம் என்று சொன்னால் நீதி அமைச்சருக்கோ இருக்கோ அவர் பயங்கரவாத சட்டமும் தெரியாது, அரசியல் கைதியும் தெரியாது. இங்கே கூறுகிறார் இல்லை என்று. அடுத்த விடயம், பயங்கரவாத சட்டத்தை நீக்கவாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். தங்களுடைய இதிலே வாக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வாக்குறுதி அளித்தார்கள் பயங்கரவாத சட்டம் நீக்கப்படும் என்று. இங்கே ஒரு விடயத்தை நான் இங்கே கூற வேண்டியது காலத்தின் கட்டாயம் நினைக்கின்றேன். இந்த பயங்கரவாத சட்டம் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாற்பத்தெட்டாம் இலக்க சட்டமாக கொண்டு வந்த பிறகு அது வந்து அந்த பயங்கரவாத சட்டம் வந்து ஜேவிபி மீதும் பாய்ந்தது, எங்கள் மீதும் பாய்ந்தது, இல்லை என்று கூற முடியாது. ஆனால் அந்த சட்டத்துக்கு அந்த சட்டம் வந்து தொடர்ச்சியாக அந்த சட்டம் எங்களுடைய தமிழ் தலைமைத்துவங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அதுக்கு ஆதரவளித்தார்கள். எழுபத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தெட்டாம் இலக்க சட்டத்திற்கு தமிழ் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு ஜே ஆர் ஜெயவர்தனுடைய விடயத்தை கேட்டு அவர் அவர் கூறிய மந்திரத்தை கேட்டு ஆதரவளித்தார்கள். ஆனால் அதன் பிறகு இந்த சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டுவெல் ஆஃப் டுவெண்ட்டி டூ ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது. ஒரு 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 திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட அந்த திருத்த சட்டத்திலே பல நல்ல விடயங்கள், அதாவது பிணை எடுத்து வெளியே வரக்கூடிய நல்ல விடயங்கள் இருந்தது. நான் ஒருவன் மட்டும்தான் இந்த சட்டம் நீங்கள் சட்டம் இந்த சட்டம் பாராளுமன்றத்திலே அனுமதிக்கப்பட வேண்டும், ஆதரிக்கப்பட வேண்டும் என்ற குரலை முன்வைத்தேன். ஏன்னா அந்த சட்டத்தை நாங்கள் எதிர்த்திருந்தால் எதிர்த்திருந்தால் அந்த சட்டம் நடைமுறைக்கு வராமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இப்போ நூற்றி ஐம்பது கைதிகள் இன்றும் இருப்பார்கள். ஆதரிக்க வேண்டிய எதிர்க்க வேண்டிய இடத்துல ஆதரித்து ஆதரிக்க வேண்டிய இடத்துல எதிர்த்தது தான் எங்களுடைய தலைமைத்துவங்கள். ஆகவே இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் நான் கூற வருவது என்ன விடயம் என்றால், இப்பொழுது இதனால் கன விடயங்கள் இப்போ பொட்டு பொட்டு வைப்பு பிரச்சனையும் வந்திருக்கிறது. அதை எல்லாத்தையும் எல்லாத்திலையும் கையை வைத்து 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 எங்களுடைய கலாச்சாரத்தில் எங்கள் பெண்கள் பொட்டு வைக்கிறவர்களுக்கு வந்திருக்கு. ஆகவே இப்படி ஒன்றொன்றாக அவர்கள் போவது ஏனென்றால் அறகலை போராட்டத்தினுடைய முக்கியமான எதிரொலிப்பு தான் இன்று இந்த ஆட்சியாளர் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். அதை என்னால் மறந்து விட. ஆனால் அந்த அறகல போராட்டத்தில் இருந்தவர்கள் அவர்கள் மூலம் இவர்கள் போராடியதான் ஆட்சிக்கு வந்தவர்கள். ஆனால் இன்று போராட்டக்காரர்களை, போராட்ட இளைஞர்களை, பல்கலைக்கழக மாணவர்களை இன்று சிறையில் வைத்திருக்கிறார்கள். இதுதான். ஆகவே இந்த விடயங்கள் அனைத்துமே எங்கள் உறவுகளுக்கு செல்லும் பொழுது அவர்கள் தானால் அவர்கள் நம்பினார்கள், இவர்கள் வந்து எங்களுக்கு செய்வார்கள் என்ற நம்பிக்கையிலே தான் வாக்களித்தார்கள். நாங்கள் மட்டுமல்ல, சிங்கள சமூகம் அந்த வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எல்லாமே வாக்களித்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அவர்களுடைய பிழையினங்கள் ஒன்றுண்டாக உண்மை முகங்கள் வெளிவர துவங்கி இருக்கிறது. ஆகவே அந்த முகங்கள் வெளிவர வெளிவருவதனால் நாங்கள் இரண்டு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஒன்று, உங்களுடைய பிரச்சாரத்திலே முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அதாவது எந்த அதாவது இந்த என்பிபி இந்த ஜேவிபி என்பதற்கு வாக்களித்தவர்களுக்கு நீங்கள் விளங்கப்படுத்தி கூற வேண்டிய உங்களுடைய காலத்தின் கட்டாயம் ஒன்று. இரண்டாவது, தமிழரசு கட்சி அது வந்து ஒற்றுமையை சிதைக்கின்ற ஒரு கட்சியா கட்சி என்பது எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த கட்சியையும் அந்த கட்சியையும் நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரைவாக அவர்களுக்கு கூற வை உங்கள் வாக்காளர்கள் கூற வைக்க வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையிலே எங்களுடைய கூட்டு இது ஒரு நிரந்தர கூட்டு. ஏனென்றால் தமிழ், இறுதியாக நான் கூற வேண்டும், தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். நான் தமிழன், தமிழ் தேசியம் பாதுகாக்கப்படாவிட்டால் அடையாளம் இல்லை. எங்களுடைய அடையாள நிலத்தை இழந்து விட்டோம், மொழி தேய்ந்து கொண்டு போகிறது, அப்படி எல்லாம் இழந்து கண்டு இழந்து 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 போன்று தொடர்ந்து கொண்டே போகிறோம். ஆகவே இந்த எங்களுடைய எங்களுடைய சிறிய சிறிய ஆசைகளுக்காக, சிறிய சிறியதுக்காக எங்களுடைய தன்மானத்தை விட்டுவிட முடியாது. ஆகவே நாங்கள் இந்த தமிழ் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோடைய ஒரே நோக்கத்தோடைய ஒன்றுபட்டபடியால் அது நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பது என்னுடைய பூர்ண நம்பிக்கை. உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய வெற்றிக்கும் ஆசீர்வதிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.